வணக்கம் தமிழ் உறவுகளே, விவசாய சொந்தங்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா, பிபிடியில் தொண்டை கதிர் பருவம், கதிர் விடும் பருவம், கதிர் பால் பிடிக்கக்கூடிய தருணத்தில் என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும், அதாவது என்னென்ன பூச்சி மருந்துகள் பயன்படுத்தணும், என்னென்ன நோய் மருந்துகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழு தகவலாக பார்க்க போகிறோம். இப்போ பிபிடியை பொறுத்த வரையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லையும் பல்வேறு மாவட்டங்களில் பிபிடி அதிகமாக பயிர் செய்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிபிடி இருக்கக்கூடிய ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மாவட்டங்களில் வந்து தொண்டை கதிர் பருவம், அதாவது அந்த தண்டு உருளக்கூடிய ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, இல்லை அந்த கூட்டம் கட்டுற பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் வெளியில் வரக்கூடிய சமயத்தில், இல்லை கதிர் வெளியில் வந்ததுக்கு பிறகு பால் பிடிக்கக்கூடிய தருணங்களில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன பூச்சி தொந்தரவு வரும், என்னென்ன நோய் தொந்தரவு வருங்கிறத பார்த்துடலாம். சரிங்களா? பிபிடியை பொறுத்தவரையும் முதல்ல நோய் நோய் தான் மிக முக்கியமாக அதை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு பயிர். ஏன்னா இது வந்து இனிப்பு சத்து உள்ள பயிருங்கிறதுனால அதிகமாக நோய் அதிகமாக பா பாதிக்கும். அப்போ நோய்னா எந்த நோய் பாதிக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கனாக்கா பல்வேறு நோய்கள் பாதிக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா குலை நோய் ஒன்று பாதி குலை நோய் பாதிக்கும், இலையுறை அழுகல் நோய் வரும், அது மாதிரி நெல் பழ நோய் வரும், பாக்டீரியா இலைக்கருகள் வரும். இந்த மாதிரி நோய்கள் நோய்கள் பாதிக்க ஆரம்பிக்கும். மெயினாக குலை நோய் தான், இலைக்குலை நோய், கழுத்து குலை நோய், இது ரொம்ப அதிகமாக வரும். அந்த கழுத்து வந்து பால் பிடிக்கக்கூடிய ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னாக்கா நிக் பிளாஸ்ட், கழுத்து குலை நோய் தான். அதே மாதிரி இலையுறை அழுகல், இலையுறை கருகல் இதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நெல் பலன் பிபிடி நெல்லை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ப்ரைவேட்டு வியாபாரிகளுக்கு தான் போடுவாங்க. ரேட்டு கொஞ்சம் மூட்டை ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சு வரைக்கும் போகிறதுனால நெல் கொஞ்சம் பாலிஷாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் கிரைன் டெகுலேஷன், நெல்மணிகள் நிறமாற்றம் நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம பிபிடியை வந்து அந்த கருது வரக்கூடிய ஸ்டேஜில் இவ்வளோ நாள் வளர்த்து கொண்டு வந்து அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கரெக்டாக பாதுகாக்கணும். அதை நோய் வராமல் தடுப்பதற்கு ஸ்ட்ரோபிலின் குரூப்புகள், அதாவது நோய் வராமல் தடுப்பதற்கு முன்பே வந்து ஸ்ட்ரோபிலின் குரூப் மருந்துகள், அதாவது என்னென்ன ஸ்ட்ரோபிலின் குரூப்பில் என்னென்ன மருந்துகள் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரோபிலின் குரூப்பில் பிகாசிஸ் ஸ்ட்ரோபிலின், ஆக்சிஸ் ஸ்ட்ரோபிலின் மற்றும் வந்து பைர்லாக்சஸ் ஸ்ட்ரோபிலின், ட்ரிப்ளாக்சஸ் ஸ்ட்ரோபிலின், இது மாதிரி ஸ்ட்ரோபிலின் குரூப்பில் நிறைய வகைகள் இருக்குது. அது மாதிரி இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வகையான மருந்துகள் கிடைக்குது. இன்றைக்கி நேட்டிவோங்கிற பேரில் கிடைக்குது, அமேஸ்டார் டாப்புங்கிற பேரில் கிடைக்குது, கலீலியோ சென்சாங்கிற பேரில் கிடைக்குது. இது மாதிரி பல்வேறு நிறுவனங்களில் இந்த ஸ்ட்ரோபிலின் குரூப் மருந்துகளை போடுறாங்க. இந்த ஸ்ட்ரோபிலின் குரூப் வகையான மருந்துகளை நீங்கள் பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பாதுகாப்பு வளையமாக செயல்படும். அதாவது நோய் வருவதற்கு முன்பே இந்த மருந்தை கொடுத்துட்டிங்கன்னா எந்த ஒரு நோயும், அதாவது நீங்கள் நேட்டிவோ கொடுக்கலாம், இல்லை அமேஸ்டார் ஸ்டாப் கொடுக்கலாம், இல்லை கல்லியோ சென்சா கொடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் கல்லியோ சென்சாலாம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விதமான மருந்துகள் இருக்கும். பிகாசிஸ்ட்ரோபிலின் ப்ளஸ் வந்து ட்ரை சைக்ளோசோல் இருக்கும் நோய் மருந்து. இந்த மாதிரி மருந்துகளை கொடுக்கும்போது ஒரு பாதுகாப்பு வளையமாக செயல்படும். இப்போ பிகாசிஸ்ட்ரோபிலின் இப்போ கல்லியோசன்ஸாக இருந்தால் ஏக்கருக்கு நானூறு மில்லி, நேட்டிவாக இருந்தால் ஏக்கருக்கு நூறு கிராம். அதேமாதிரி அமோஸ்டர் ஸ்டாப் இந்த மாதிரி வகையான மருந்துகள் இருந்ததுனாக்கா ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல் வீதம் பயன்படுத்தலாம். அது மாதிரி அடமகமில்ல கசோடியான்னு போடுறாங்க. இது ஆக்சிஸ்ட்ரோபிலின் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டெபுகோனசோல் இருக்கும். அதாவது அழுகலையும் கேட்கும், இலையுறை அழுகலையும் கேட்கும், நோய்கள் வராமலும் பாதுகாக்கும். ஒருவேளை நோய் வந்துட்டு குலை நோய் வந்துட்டு அப்படின்னாக்கா நீங்கள் ட்ரை சைக்கிளசோல் இந்த மருந்துகளோடையும் பயன்படுத்தலாம். தனியாகவும் ஏக்கருக்கு நூற்றி இருபது கிராம் பயன்படுத்தினீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் கல்லியோசன்ஸை அடிக்கும் போதும் ட்ரை சைக்கிளசோல் தேவை இருக்காது, ஏன்னா அதிலே ட்ரை சைக்கிளசோல் இருக்குது. மெயினாக குலை நோய் வந்துட்டு எங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக மருந்து இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இந்த மருந்தெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நான் சொன்ன மருந்தெல்லாம் எங்களுக்கு விலை கம்மியாக வேணும்னா வெறும் சாதாரண ட்ரை சைக்கிளோ ட்ரை சைக்கிளசோலோ ஏக்கருக்கு நூற்றி இருபது கிராம் போதுமானது. அது கூட அழுகலுக்கு சாதாரணமாக டெபுகோனோலோ டைபன் கோனசோலோ சேர்த்து அடிச்சிங்கன்னா அழுகல் மற்றும் குலை நோய் நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். அது மாதிரி எங்களுக்கு நெல்மணிகள் நல்லா பாலிஷாக வேணும், கலர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா புரோபிகோனசோல் பயன்படுத்திக்கலாம். ஏக்கருக்கு கால் லிட்டர் வீதம் புரோபிகோனசோல் பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி பல்வேறு கம்பெனியில் போடுறாங்க இன்றைக்கி வந்து. அதே மாதிரி யூசிக்குன்னு ஒரு மருந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காசுகாமைசின் ப்ளஸ் வந்து டஸ் ப்ளஸ் மைடுன்னு இருக்குது. இது ஏக்கருக்கு நூற்றம்பது மில்லி பயன்படுத்தும் போதும் இது வந்து குலை நோய் கேட்காது. இலையுறை அழுகல், இலையுறை கருகல், பாக்டீரியா சம்மந்தமான நெல் பலன் இதெல்லாமே கேட்கும். நெல் பலன் நோய், பாக்டீரியா இலைக்கருகல் இது எல்லாமே கேட்கும். அப்படி இல்லை எங்களுக்கு சீப்பாக வேணும் அப்படின்னா பாக்டீரியா மைசின் இல்லைன்னா பிளான்டோமைசின் பாக்டீரியா மைசின் இருக்குது. அது கம்பெனிக்கு தகுந்த ஒரு எட்டு கிராம் இருபது கிராம் இந்த மாதிரி கிடைக்குது. பிளான்டோமைசின்லாம் நூறு கிராம் ஏக்கருக்கு பயன்படுத்தணும். சரிங்களா? இப்போ எங்களுக்கு நெல் பழ நோய், இப்போ நெல் பழம் வந்து அதிகமாக வரும். அப்படி நெல் பழ நோய் வந்துச்சுன்னா காப்பர் ஆக்சிகுளோரைடு ஏக்கருக்கு இரநூத்தம்பது கிராம் பயன்படுத்தலாம். இல்லை காப்பர் ஹைட்ராக்சைடு கொசைடுன்னு போடுவாங்க, அது ஏக்கருக்கு நூறு கிராம். இந்த பாக்டீரியா மைசினோட கலந்து அடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா ரிசல்ட் நல்லாயிருக்கும். இன்னைக்கு காசுகாமைசின் சிம்டம் கம்பெனிலேயே வந்து காசுகாமைசின் போடுறாங்க, லிக்விடாகவே கிடைக்குது. அதை வேணாலும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஏக்கருக்கு கால் லிட்டர் வீதம் பயன்படுத்தலாம். இதுக்குள்ள பாக்டீரியல் சம்மந்தமான நோய்கள் வந்ததுன்னா காசுகாமைசினோ காப்பர் ஆக்சிகுளோரைடோ இல்லை காப்பர் ஹைட்ராக்சைடோ இதோட ஒரு ஆன்டிபயோட்டிக், அதான் பாக்டீரியா மைசின் ஏதாவது ஒன்று கலந்துருச்சிங்கன்னா இந்த நெல் பழ நோய், பாக்டீரியா இலைக்கருகள் இது இல்லாமல் இருக்கும். இலை உரை கருகளுக்கு நம்ம அந்த ஐஎல் கம்பெனியில் பல்சர்னு போடுறாங்க, அது அருமையாகவே இருக்கும். ஏன்னா இப்போ அந்த அழுகல் இதெல்லாம் வந்துட்டுனா ரொம்ப பாதிப்பு உள்ளாகும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சீத்ராட் அப்படின்னு சொல்லுவாங்க, இலை உறை அழுகல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த பல்சர், இந்த இசுகி இது போன்ற மருந்துகளை டெபுகோனோசோல், டைபன்கோனோசோல் இது போன்ற பல்சர் ஏக்கருக்கு நூற்றம்பது மில்லி இது போன்ற மருந்துகளை பயன்படுத்தலாம். எனக்கு சாதாரண விலையில் வேணும் அப்படின்னா எக்ஸோகோனோசோலே போதுமானது.
ஆரம்ப கட்ட சூழ்நிலையில் இருந்ததுன்னா எக்ஸோகோனசோல் பயன்படுத்திங்க. ரொம்ப ஐம்பது சதவீத பாதிப்பு உள்ளானதுன்னா டெபுகோனசோல், பல்சர், இந்த இசுகி இது போன்ற மருந்துகளை அழுகல், இலையுறை கருகல் இது போன்ற நோய்களுக்கு அதை பயன்படுத்திங்க. இது நம்ம குலை நோய், நெல் பலன் நோய், நெல்மணிகள் நிறமாற்ற நோய், இது போன்ற அழுகல் கருகல் வந்ததுன்னா இது நம்ம இந்த சொன்ன மருந்து எல்லாம் டிஸ்பிளேலே அளவு எவ்வளோன்னு கொடுத்துருவோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தினீங்கன்னா நோய்கள் இல்லாமல் இருந்துச்சு. ஸ்ட்ரோபிலின் குரு வகையான குரூப்பை நீங்கள் அட்வான்ஸாக கொடுத்துட்டீங்கன்னா அது ஒரு பாதுகாப்பு வளையமாக செயல்பட்டு அந்த நோயே வராமல் தடுக்கும். அதனால் வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஸ்ட்ரோபிலின் வகையான மருந்துகளை கொடுத்துருங்க. இந்த இசுகி போன்ற மருந்துகளை கொடுத்துட்டீங்கன்னா பயப்படாமல் இருக்கலாம். அதே மாதிரி எங்களுக்கு நல்லா கருது நல்லா வாலிப்பாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கருது நல்லா வாலிப்பாக வரணும், ஏதாவது ஒரு டானிக்குகள் பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா ஒரு M N mixer multi micro nutrient acre கால்லேருந்து அரை கிலோ இல்லை கால் லிட்டர்லேருந்து அரை லிட்டர் வரையும் கம்பெனிக்கு தகுந்த மாதிரி கிடைக்குது. அதையும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். டபுளுங்கிற டானிக்கையும் கருது வரக்கூடிய ஸ்டேஜில் பயன்படுத்தினீங்கன்னா நல்லா கருது நல்லா வாங்கி பறியும். பாலினேஷன் மகரந்த சேர்க்கை நல்லா நடக்கும். அது ஏக்கருக்கு நூறு மில்லி. அதே மாதிரி பூச்சி தொந்தரவு எப்போ எங்களுக்கு குருத்து பூச்சி அது மாதிரி பிரச்சனைகள் வந்ததுன்னா கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு எஸ்பி பவுடர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஏக்கருக்கு கால் கிலோ. இப்போ சுப்ரீம் எஸ்பின்னு ஐஎல் கம்பெனியில் போடுறாங்க, அதுவும் ஏக்கருக்கு கால் கிலோ. இலை சுருட்டு புழு குருத்து பூச்சி ரெண்டுமே கேட்கக்கூடியது, நல்லாவே இருக்கும். இந்த எஸ்பி இல்லைன்னா இது அட்வான்ஸாக வந்திருக்கு, நல்லாவே இருக்குது. சுப்ரீம் எஸ்பின்னு டிஸ்பிளேல சொல்லிடுறேன், காட்டிடுறேன் உங்களுக்கு. இதை பயன்படுத்தி இலை சுருட்டு புழு குருத்து பூச்சி கண்ட்ரோலில் கிடைக்கும். ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் மீடியமாக இருக்குன்னா கோரஜன் கொடுத்து பாருங்கள். ஒரு ஏக்கருக்கு அறுபது மில்லி வீதம் கோரஜன் கொடுத்தீங்கன்னா இலை சுருட்டு புழு குருத்து பூச்சி நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இப்போ எங்களுக்கு சாதாரணமாக வேணால் லேம்டா, குளோரிபைரிபாஸ், சைபர் குளோரிபைரிபாஸ் சைபர் மெத்திலின் இது போன்ற மருந்துகளை இலை இருந்ததுன்னா எஸ்பி பவுடர் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கிட்டு கார்டாப் எஸ்பி நூறு கிராம் சேர்த்துட்டு அடிக்கும் போதும் ஆரம்ப கட்ட சூழ்நிலையில் குளோரிபைரிபாஸ், சைபர் மெத்திலின், லேம்டா இதுகளை கூட ஒரு நூறு கிராம் எஸ்பி கலந்துடிச்சிங்கன்னா ஒன்று ஒன்று வரக்கூடிய ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா எஸ்பி நூறு கிராம் சேர்த்து அடிச்சிங்கன்னா நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். குருத்து பூச்சி இலை சுட்டு புழுக்கு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். இல்லை கோரஜன் ஏக்கருக்கு அறுபது மில்லி பயன்படுத்திக்கலாம். இப்போ இருக்க கால சூழ்நிலை என்னென்னா இந்த கிளைமேட்டில் இலை சுருட்டு புழு எந்த கோரஜன் அடிச்சும் கேட்கல, எந்த மருந்து அடிச்சும் கேட்கல. அப்போ ஐஎல் கம்பெனியில் சின்வான்னு ஒரு மருந்து போட்டிருக்காங்க. இந்த மருந்து அடித்தா மட்டும் தான் கேட்குது. அறநூற்றம்பது ரூபா எழுநூறுவா வரையும் இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்குது. புளுஸ்கா மெட்டமைட்டுன்னு அதை நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருக்க வேண்டியது சொல்லலை. அதுக்கு பிறகு நம்ம ட்ரையல் பண்ணி பார்த்தோம். அந்த மருந்து எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்குது இலை சுருட்டு புழுவுக்கு. சின்வான்னு சொல்லிட்டு ஏக்கருக்கு நாற்பது மில்லி கான்டாக்ட் பெஸ்டிசைடு தான். ஒரு ஐம்பது மில்லி சிலிக்கான் பேஸில் ஒட்டு பசை ஏன்னா சேர்த்துக்கிட்டு அடிச்சிங்கன்னா நல்ல கண்ட்ரோல் இருக்கும் இலை சுருட்டு புழுக்கு. குருத்து பூச்சிக்கு அப்படி குருத்து பூச்சி இருந்ததுன்னா இது கூட கார்டாப் எஸ்பியோ இல்லை இந்த சுப்ரீம் எஸ்பியோ கலந்து அடிச்சிங்கனாக்கா நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். அருமையான கண்ட்ரோல் இருக்கும். நூறு சதவீதம் ரிசல்ட் நல்லா இருக்கும். பார்த்துட்டோம் சரிங்களா. அப்போ இலை சுருட்டு புழு குருத்து பூச்சி வந்தால் இந்த மருந்துகளை பயன்படுத்திங்க. அதே மாதிரி கதிர்நாக பூச்சி வந்துச்சுனாக்கா லேம்டா சைக்ளோத்ரின், அதாவது கருது வந்து பால் பிடிக்கக்கூடிய இடத்துல கதிர்நாக பூச்சி வரும். இந்த பிபிடியை பொறுத்தவரையும் ரொம்ப இனிப்பு சத்தாக உள்ளதுனால அதிக கருணா கதிர்நாக பூச்சிகளோட தாக்கம் அதிகமாக இருக்கும், குருத்து பூச்சிகளோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இது வந்துட்டுனா நீங்கள் மாலத்தியான் ஏக்கருக்கு இரநூத்தம்பது மில்லி வீதம், இல்லை லேம்டா சைக்கிள் ஏக்கருக்கு இரநூத்தம்பது மில்லி வீதம், அப்படி இல்லைனாக்கா சைபர் மெத்தில் வெறும் சைபர் மெத்தில் இது ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல் வீதம். மாலத்தியானும் லேம்டாவும் நல்ல ரிசல்ட் இருக்கும். அதேமாதிரி BPT கருத்து வர ஒரு ஸ்டேஜில் புகையான் தொந்தரவு இருந்ததுனாக்கா ஏக்கருக்கு நூறு கிராம் பயோமெட்ரசின் கலந்து பயன்படுத்திங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்படின்னா டைபன் திரான் ஏக்கருக்கு நூறு கிராம், அது கூட ஒரு நூறு கிராம் டயோமெத்தாக்சின் கலந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்ல ரிசல்ட் இருக்கும். பயோமெட்ரசின் நல்லாயிருக்கும். புகையானை பற்றி முழு தகவல் வேணும்னா நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா தகவலும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுங்கிறதுனால தான் நம்ம வீடியோ ஷார்ட் அண்ட் ஷார்ட்டாக போடுறதுக்கான ஒரு சூழ்நிலை. அதனால் டிஸ்பிளேயில் உங்களுக்கு மருந்தோட பேர் என்ன அளவுங்கிறது டிஸ்பிளேயில் கொடுத்துருவோம். அதனால் வந்து விவசாயிகள் அதை பார்த்து தெரிஞ்சுங்க. மேலும் சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்டில் நீங்கள் சொல்லலாம். இதான் இந்த BPT கருது வரக்கூடிய சமயத்தில், பூ கொட்டுற பூ வரக்கூடிய சமயத்தில், கதிர் வெளியில் வரக்கூடிய பால் பிடிக்கக்கூடிய சமயத்தில் வந்து நோய் மருந்துகள், பூச்சி மருந்துகள் இதை மட்டும் பயன்படுத்திங்க. அதே மாதிரி நெல் பழம் வராமல் இருக்கணும்னாக்கா நம்ம சொன்ன அந்த மருந்துகளை பயன்படுத்திங்கன்னா நெல், அதே மாதிரி டானிக்கு டபுள் டானிக்கு சொல்லியிருக்கோம், மல்டி மைக்ரோ நியூட்ரன் டானிக்கு சொல்லியிருக்கோம். இதுகள்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து நல்லா பாலிஷாக இருக்கும், நெல் நல்லா வெயிட் இருக்கும். உங்கள் உங்கள் நெல்லை பார்த்தோன்னே வியாப வியாபாரிகள் வந்து வாங்குவாங்க. ஏன்னா இப்போ புதுக்கோட்டை, மீமிசல், அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், அப்புறம் ஆலங்குடி, இந்த பக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் இந்த பக்கம் எல்லாமே BPT இப்போ எல்லாம் கருது வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது டெல்டாவை பொறுத்த வரையும். அதனால் விவசாயிகள் வந்து கரெக்டாக, ஏன்னா கிளைமேட் இப்போ வந்து உங்களுக்கு க்ளௌடாகவே இருக்குது, கூலிங்காகவே இருக்குது, ஒரே பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது ஒரு புகை மண்டலமாகவே இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து இந்த கிளைமேட்டுக்கு பூச்சி நோய்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் அட்வான்ஸாக மருந்துகளை பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நோய் வராமல் BPT எந்த அளவுக்கு ப நோய் பூச்சி வராமல் எந்த அளவுக்கு பிபிடியை பாதுகாப்பாக வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும். நெல்லும் அதே மாதிரி பாலிஷாக இருக்கணும்னா நம்ம சொன்ன அந்த மருந்துகளை பயன்படுத்தி விவசாயிகள் பயன்பெற வேண்டுமா VIVASAYI MAGAN A to Z channel மூலியமாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைங்க. அதே மாதிரி தொடர்ந்து விவசாயிகள் நம்ம வீடியோவில் நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்பு கொண்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா சந்தேகங்கள் கேட்குறீங்க, தவறு இல்லை. ஆனால் வீடியோவை நம்ம தயவு செஞ்சு அதுக்கு உண்டான சொல்யூஷன் வீடியோவிலேயே நம்ம கொடுத்துருக்கோம். தயவு செஞ்சு வீடியோ தொடர்ந்து பாருங்கள், பார்த்துட்டு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அதனால் விவசாயிகள் வந்து VIVASAYI MAGAN யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.